எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சென்னா ரைஸ், அதாவது கொண்டக்கடலை சாதம் பிரியாணி ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய கனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பட்டா, சோம்பு, லவங்கமெல்லாம் போட்டு 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சமாக புதினா மல்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து புதினா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, ஸோ அதனால் குறைய தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா தூள், இல்லைன்னா பிரியாணி மசாலா இருந்ததுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த பொடியெல்லாம் கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். அது வரைக்கும் நல்லா சுருளை வதக்கி விடணும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கும் போது அதுக்குன்னு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி ஸ்டைலுங்கிறதுனால தயிர் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் தயிர் ஆட் பண்ணலை. இந்த மாதிரி நீங்கள் வதக்கி விட்டதுக்கப்புறமா கொண்டக்கடலை வந்து நல்லா ஊற வச்சுட்டு நான் 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த அவிச்ச தண்ணியவே நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் யூஸ் பண்ணுறது இன்றைக்கி சாதாரண சாப்பாடு ரைஸ் தான். அதுக்கு நான் வழக்கமாக எந்த அளவு தண்ணி வைப்பனோ 2.5 பங்கு வைக்கிற அளவுக்கே நான் 2.5 பங்கு தண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸ்லாம் கூட பண்ணிக்கலாம். தண்ணி அளவு வச்சுட்டு நான் அதுக்கப்புறமா அவிச்ச சென்னாவையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிட்டு தண்ணி நல்லா கொதி வரணும். நல்லா அந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா ஊற வச்சு வச்சுருக்கிற ரைஸு, சாப்பாடு ரைஸே நான் ஆட் பண்ணுறேன். அதை இதில் நல்லா சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ இதில் உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. தண்ணியெலாம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 2 கல் தூக்கலாக தெரியணும் உப்பு. உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் சைஸ் லெமனோட ஜூஸை நான் அதில் அப்படியே டேரெக்டாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு அப்புறமா லிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நார்மல் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் நீங்கள் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா பொல பொல பொலன்னு சூப்பரான சென்னா ரைஸ் ரெடி ஆகிடும். இந்த சென்னா ரைஸ்க்கு நீங்கள் தேவைப்பட்ட ஏதாவது ஒரு கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் தயிர் வெங்காயம் கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு விடலாம். பிரியாணி ஃப்ளேவரில் இருக்கிறதுனால சட்டுன்னு சாப்பிட்டு வந்துருவாங்க. இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.